Hello everyone, good evening. My name is Anusha Tripathi. Thank you so much to the media for welcoming us. I love the city. This was the first time I came to Chennai. What a land of beauty, history, and culture. Thank you so much, Summer Creations for giving me this opportunity. Thank you so much, producer-ji, director-ji. Everyone did a great job while bringing out this movie in front of you. I play one of those characters in which uh, the part of the sufferings by the woman is demonstrated. I really want to reflect upon the work done by all the women me, Vedika, Premaji, Indraja. Everybody reflected the part of uh, sufferings by different class of women. And this shows us that we must not take freedom, liberty, right to choice, freedom, anything that we are given today very easily. Because a lot of women, Lost a lot so that we can live. And this is what our team is trying to pro portray. And this is what I hope that we can all show you successfully also. Thank you so much. Thank you very Inge, I am and uh, and team members and one uh, the guests, Rumba Nandri. And uh, good evening to all of you. ஆக்சுவலி இந்த ஃபில்ம் எனக்கு அப்ரோச் பண்ண முன்னாடி எல்லோரும் மாதிரி நான் கூட நினச்சிருக்கேன் தட் இந்தியா மொத்தமாக ஒரே டைமில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா ஆனால் அப்புறம்தான் எனக்கு தெரியும் தட் ஹைதராபாதுக்கு செவன்டீன் செப்டம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் சுதந்திரம் கிடச்சிருக்குண்ணா ஸோ ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் ஏன்னா இந்த ஸ்டோரி நிறைய ஆளுக்கு தெரியாது நிறைய பேருக்கு தெரியாது அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டோட சஃபரிங் அவரோட யூனோ சாக்ரிஃபைஸஸ் என்னென்ன பண்ணாங்க அது பற்றி இந்த ஃபில்ம் இருக்குது அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தட் ஐ ஐம் அ ஸ்மால் பார்ட் ஆஃப் ரசாக்கர் இந்த ஃபில்ம் நான் ஏன் அக்செப்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு பீரியட் ஃபிலிம்ஸ் ஹிஸ்ட்ரி பற்றி எஜுகேட் பண்ண ஃபிலிம்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நியூ ஜென்ரேஷன் தெரியாது என்னென்ன தியாகம் பண்ணிருக்காங்க முன்னாடி ஜென்ரேஷன்ஸ் ஸோ தட் வீ கெட் டு லிவ் அ லைஃப் ஆஃப் ஃப்ரீடம் ஸோ அதுக்காக ரஜாக்கர் நான் அக்செப்ட் பண்ணேன் அண்ட் ஹைதராபாதில் நிறைய ஈவன் சாதாரண மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணிட்டு ஒரு சாதாரண மனி மனிதர்கள் கூட போராட்ட வீரர்கள் ஆயிட்டாங்கன்னா அது பற்றி இது ஃபில்ம் இருக்கு சுகதரம் போராட்ட வீரர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணிருக்காங்க அவரோட உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க அது பற்றி ஒரு யுனோ பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி இருக்கு அண்ட் இட்ஸ் அ கிரேட் வே டு டீச் பீப்புள் தி சாக்ரிஃபைஸ் இஸ் டன் பை எவ்ரி ஒன் so rumba santosh marka to be a part of this wonderful film uh, my team and uh, all the technicians director satya rumba rumba or masterpiece on a film panarkanga director producer gudur sir not only he has made a, a wonderful masterpiece but also he believes in a lot of charity work so I'm uh, really, really inspired by his good deeds, and of course, Bobby. Uh, <laughs> shooting pannam Bobby na first time settler meet panna. Pan Ana Bobby or uh, two minutes orak recognize la <laughs> the get up la. ஜஸ்ட் லைக் ஹா தாட் யூ நோ நானும் நானு சாரி நான் ஒரு யூனோ எல்லா க்ரௌடில் ஒரு வந்து யாரோ ஹாய் சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டாங்க ஏன்னா அந்த லுக்கில் சுத்தமாக கண்டுபிடிக்கல நினைக்கிறேன் பட் பாபி பற்றி சொல்றது யூனோ ஐ டோன்ட் திங்க் ஐ நீட் டு சே எனி திங் அபவுட் ஹிம் ஒரு நேஷ்னல் அவார்ட் வினிங் ஆக்டர் யூனோ அவ்வளோ ரெஸ்பெக்டட இருக்காங்க இன் என்டயர் ஃபில்ம் இண்டஸ்ட்ரி அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ தேங்க் யூ பாபி ஃபார் ரியலி மேக்கிங் மை ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ பியூட்டிஃபுல் வித் யுவர் ப்ரெசன்ஸ் அண்ட் எவ்ரிபடி ஹிய் மை என்டயர் டீம் பீம்ஸ் அவரும் ரமேஷ் அவரும் ராம்ஜி And uh, Raj Avaro, Vijay sir, everybody has done a fantastic job, including Anji Reddy, our executive producer. I'd like to thank the entire team for being so wonderful and all the guests who have come here. Manoj, thank you so much for taking time out and being here to support us. And uh, Mitran sir also came and graced the occasion. So, thank you to him. எவ்ரி படி அவன் தயார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் ஹியர் அகேன் ஆல் த மீடியா தமிழ் மீடியா எப்போ மாதிரி எனக்கு ஆல்வேஸ் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க ஸோ ஐ நீட் ஆல் யுர் சப்போர்ட் அண்ட் ஆல் யோர் லவ் அண்ட் அம் ஜோ ஹாப்பி நான் இன்றைக்கி உங்களை திருப்பி மீட் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கேன் நான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு ஆல் யூ ஒண்டர்ஃபுல் பீப்புள் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாத்தையும் சேர்த்ததுக்காக எங்கள் பிஆர்ஓ சதீஷ் ரொம்ப நன்றி இது படம் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் கேட்கும் போது எனக்கு எனக்கு புரியல ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரியல அதுக்கப்புறம் நான் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப எமோஷனாக ஃபீல் பண்ணேன் அங்கே நடந்த கொடுமைகள் ஆகட்டும் என்ன நடந்ததுன்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பயங்கரமாக ஃபீல் ஆனது தென் ஐ டிசைடட் எஸ் ஐ ஹாவ் டு டூ திஸ் ஃபிலிம் அப்படின்னு தென் ஸ்பாட்டுக்கு போய் டைரக்டர் சார் கிட்ட ஃபுல் டிஸ்கஷன் பண்ணிட்டு அப்புறம் ப்ரொடியூசர் சார் என்ன நடந்தது அந்த ஒரு ஹிஸ்ட்ரி எல்லாம் எனக்கு சொன்னாங்க ஸோ அந்த ஒரு ஷூட்டிங் போகும்போது ஒவ்வொரு டவுட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன் என்னங்க இப்படியா இவ்வளோ கொடூரமாக பண்ணோம் இல்லைங்க இதுக்கு மேலே நிறையா இருக்குது நிறைய கொடூரங்கள் நடந்துருக்கு வரும்போது ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரியல ஏன் இந்த விஷயம் உலகத்துக்கு இன்னும் தெரியலன்றது வந்து ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம் ஸோ அப்போ முடிவு பண்ண இது உலகத்துக்கு இந்த விஷயம் சொல்லணும் இந்த ஹிஸ்ட்ரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்தியா குடிமகனும் தெரிஞ்சுக்கணும் அடுத்த வர ஜென்ரேஷன் ஆகட்டும் இந்த ஜென்ரேஷன் ஆகட்டும் எல்லாத்துக்கும் என்ன எப்படி நம்ம ஒரு ஃபோர் ஃபாதர்ஸ் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணதுனால தான் நமக்கு எப்படி ஃப்ரீடம் வந்திருக்குன்றது வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயத்தில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம் அண்டு அதுக்கு நான் மிகப்பெரிய எப்படி சொல்கிறது நன்றினோ விட அதை பெரிய கட்ஸ்னு சொல்லுவேன் எங்கள் ப்ரொடியூசர் குடூர் நாராயண் ரெட்டி கார் ஏன்னா இது அவர் நினச்சா வந்து கிட்டத்தட்ட இதுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இயர் ஹிஸ்பெண்ட் அவர் நினச்சிருந்தாருன்னா ஒரு பெரிய ஸ்டார் விசிட்டி நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக அவர் பண்ணியிருக்கலாம் ஆனால் அவர் அதை பண்ணல இல்லை இந்த ஹிஸ்ட்ரி வந்து ஏன்னா இந்த போ அந்த போராட்டத்தில் வந்து அவங்க அவங்களோட தாத்தா வந்து இறந்துருக்காரு ஈவன் டைரக்டர் சாரோட ஃபேமிலி ஆகட்டும் பீம்ஸோட ஃபேமிலி ஆகட்டும் எல்லாருமே உயிர் தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஸோ இது வர என்னோடய சந்ததிகளுக்கு என் வர என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து இது வந்து நான் வந்து தெரிவிக்கணும்ன்ட்டு இந்த முடிவு எடுத்து அப்படி ஒரு எடுக்கப்பட்ட படம் தான் இங்கே பார்த்துருக்கீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு அதில் எவ்வளோ எமோஷன் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இட்ஸ் வெரி எமோட்டட் எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டான ஒரு ஃபிலிம் நான் நடிக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு லீடரோட கேரக்டரை வந்து நான் ரீக்ரியேட் பண்ணிட்டு நடிக்கிறேன்னும் போது வந்து ஐ ஃபீல் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது நம்ம அதை ரிப்பீட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு வந்து வர ஃபியூச்சருக்கு வந்து இப்படி இந்த லீடர் இப்படி தான் இருந்தாரோ இப்படி தான் இருப்பாரோ இப்படியெல்லாம் போராடுனார் என்று தெரிவிக்கிறதுல அல்ல ஏமுகம் தெரிகிறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுற பெருமையாக நினைக்கிறேன் இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் யாட்டா சார் அண்ட் ப்ரொடியூசர் குடுரு நாராயண் ரெட்டி அவர்களுக்கும் ஓல்ட் டீமுக்கும் என்னோடய எப்படி சொல்கிறது இல்லை பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸோ சாரி ரொம்ப ஷார்ட் டைமில் கொஞ்சம் இது பண்ண வேண்டியதாக இருந்தது நான் பொதா பேசிகிட்டு இருக்கும்போது இது ஏன் வந்து மற்ற லாங்குவேஜஸ் வை கேன் பி டூ இட் அஸ் அப்படின்னும் போது இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் ஹிந்தி தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் எல்லா நம்ம லாங்குவேஜஸ்லேயும் வந்து ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணார் ப்ரொடியூசர் சார் ஸோ தட்ஸ் சார் ஹேட்ஸ் டு யூ டு டேக்கிங் த ஹிஸ்ட்ரி டு த ஃபியூச்சர் ஜென்ரேஷன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆக்டர்ஸ் என்னோட வேதிகா ஆக்சுவலி போனதுக்கப்புறம் எனக்கு தெரியல அவங்க மேக்கப்பில் இருந்தாங்க ஐ மீன் தோட்ட கேரக்டர் அப்படியே இருந்தாங்க அந்த உடனே ஹேலோ ஹாய் என்னங்க ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் திரும்பிவிட்டேன் நான் திரும்பி என்ன பார்த்து எங்கேயோ பார்த்து தெரில எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ஐ டின்ட் அப்புறம் திரும்பி கம்பைன்ட் ஷார்ட் வரும்போது அரிய இட்ஸ் மீ மீட் அப்பா என்ன ஏ சாரி ஏன்னா லிட்ரலி எனக்கு தெரிஞ்சு வந்து நான் ஏன்னா அந்தளவுக்கு அந்த கேரக்டரில் வந்து அந்த மேக்கப் ஆகட்டும் அந்த ஒரு ரியல் லெப ரெபல் லேடியன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த கெட்டப்பில் அந்த பெர்ஃபார்மன்ஸோடு இருக்கும்போது எனக்கு தெரியல தென் அதுக்கப்புறம் நான் ஆஃப்டர் பரதேசி ஐ திங்க் இட்ஸ் குறிப்பி ஒரு வெரி ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்ஸ் இன் யோர் கெரியர் மறக்க முடியாத ஒரு ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படின்றது எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது தென் ஜான் விஜய் அண்ணன் நல்ல வேலை டைரக்டர் வந்து காம்பினேஷன் சேர்ட்டு வைக்கலை எல்லாம் சாலாரிலேயே நாங்கள் அவ்வளோ பண்ணோம் ஓ டீல ஃபைட்டில் வந்து வளர்ந்துட்டு இருக்கும் போது வந்து பேசிகிட்டு இருந்தோம் என்னண்ணே என்ன என்ன பண்ணும் தம்பி ஒரு பயங்கரமான படம்டா அப்படின்னு என்ன படம் அண்ணே ஏ அது ஒரு பீரியட் ஃபிலிம்டா பயங்கரமாக பண்ணியிருக்கான்டா பேர் வந்து ரஜாக்கர் கே அப்படின்னு அண்ணே அந்த படத்தில் நானு தான் நடிக்கிறேன் அப்படின்னு அப்படியா தம்பி எந்த படத்துலையும் இல்லாமல் இருக்க மாட்டியா தெலுங்கு இண்டஸ்ட்ரி விட மாட்டியா அப்படின்ற மாதிரி பார்த்தாரு இல்லைல்லயா நல்லா இது நல்லா படம் பெரு பெருசாக நல்லா வரும் நீங்கள் பாருங்க அந்த படம் வந்து வேற லெவலில் கனெக்ட் ஆகும் எல்லா மக்களுக்கும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது ஜான் விஜய் சார் அண்ட் அனுஸ்ரீ புது புதுசாக நடிக்கிறோம்ன்றது மாதிரி அவங்க வந்து ஃப்ரேம்ல இல்லை ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்ட்ரஸாக வந்து அவங்க வந்து ஃபிலிமில் நின்னாங்க இதுக்கான ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வந்து தியேட்டரில் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பண்ணாங்க ஆல் த பெஸ்ட் ஐயோ ஃபியூ ஃபியூச்சர் அனு அண்ட் ஜூன் சார் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஆஸ் அ ராஜாக்கர் மெர்டிட்டர் ஸ்க்ரீனில் அவங்க பார்த்தாலே தெரியும் அதெல்லாம் அந்த ட்ரெயிலர் பார்க்கும்போது எந்திரிச்சி போய் அடிக்கலாமா வரன்ற மாதிரிலாம் தோணிச்சு ஒண்ட்ருஃபுல் பர்ஃபார்மன்ஸ் சார் ராம்ஜி சார் ஃபஸ்ட் டைம் அந்த ஃபுல் ஃப்ளோரில் பார்த்தோம் டீன் வந்து ஹலோ சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா என்னென்னு ஆமாம் இந்த மாதிரி இடம் சார் நான் காம்பினேஷன் இருக்குன்னு நினச்சேன் அங்கேயும் டேரக்டர் காம்பினேஷன் வைக்கல அவரோட சார் கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சரில் ஒர்க் பண்ணுறோம் அண்ட் எக்ஸிகூட்டி ப்ரொட்யூசர் ரஞ்சிரெடி சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காருங்க ஆக்சுவலி வெரி ஷார்ட் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நினைக்கிறேன் சதீஷ் பண்மெண்ட் டக்குன்னு சதீஷ் இந்த மாதிரி இடம் போது இவ்வளோ தூரம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கேதர் பண்ண முடியல ஹெஜ் சூர்யானை வந்து அவர் வைரல் ஃபீவர் அவரால் வர முடியல அண்ட் மித்ரன் டக்குன்னு ட்ரெய்லர் பார்த்துட்டு இருக்காரு கால் வந்துச்சு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் ஓடிட்டாரு ஸோ ஆல் ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்க ரொம்ப நன்றி அண்ட் மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் ராகேஷ் ஷரத் ரவி ஓடிடி சூப்பர் ஸ்டார் ஓ மனோஜ் பணு சார் ஒரு வார்த்தை அப்படி மத்தியானந்தான் கூப்பிட்டேன் ஆனால் வந்துருக்கட்டார் இல்லைங்க அப்படின்னுட்டா இல்லைங்க நீ சொல்லிட்டு நான் வந்துடுறேன் பாரு அப்படின்ட்டு அப்படி வந்துட்டார் அண்ட் ஸ்பெஷலி பீம் சார் மியூசிக் லைக் அது பாஷத்தை எனக்கு அந்த பாட்டு ஏன் பிளே பண்ண சொன்னா எனக்கு அது வந்து பாஷை தேவையில்ல அந்த ஒரு எமோஷன் ஒன்று இருக்குது அது புரியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருந்தது நிச்சயமாக நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த எமோஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார் புரிஞ்சாதா சார் புரிய தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரமேஷ் ரெட்டி சார் இந்த படத்தோடு நீங்கள் ட்ரெயிலர் பார்க்கும்போது இந்த ஸ்கேல் இது எல்லாமே அது காரணம் அந்த டோன் எல்லாமே ஃப்ரேம் பண்ணி இவ்வளோ அழகாக வந்து ஒரு பெரும் படமாக கொண்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்தியிருக்காரு தேங்க்யூ ஸோ மச் ரமேஷ் ரெட்டி சார் அண்ட் யூ ஆல் ஐ திங்க் நான் யாரும் மடலன்னு நினைக்கிறேன் யூ ஸோ மச் அண்ட் ஃபைனலி யூ ஸோ ஸோ சாரி ரொம்ப நேரமாக வெயிட் இருக்கேன் டைம் எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப மன்னிச்சுக்கணும் அண்ட் யூ ஸோ மச் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருக்கணும் இந்த டீமுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வெல்கம் நீங்கள் தருவீங்க அப்படின்னு நம்பிக்கையுடன் தேங்க்யூ ஸோ மச்